Kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே திறப்பு விழா காண்பதற்கு முன்பாகவே அந்த சாலை உள்வாங்கி சேதமடைந்துள்ளது. 2 நாள் மழைக்கே தாக்குப்பிடிக்காமல் சாலை உள்வாங்கி சேதமடைந்ததால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முகலாய கிராமம் நாகூர் கிராமத்தையும் இணைக்கும் வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மேம்பால பணி நிறைவடையும் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. kallakurichi மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் மேம்பாலத்தில் அமைக்கப்பட்ட புதிய இணைப்பு சாலையானது 2 நாள் மழைக்கே திடீரென உள்வாங்கிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தரமற்ற முறையில் சாலை அமைத்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் இந்த பணி பல லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றதாக பொதுமக்கள் மத்தியில் கூறப்படுகிறது. மேலும் தரமற்ற முறையில் இது போன்ற சம்பவம் தொடர்ந்து இந்த kallakurichi மாவட்டத்தில் நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். பணி முடிந்து திறப்பு விழா காண்பதற்கு முன்பே இந்த பாலத்தில் இது போன்ற சம்பவம் நடைபெற்றது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனனி.
இளையராஜா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.